சார் வணக்கம்.
கப்ரியேல் வணக்கம்.
சார், இப்ப விஜய் அவர்களை பொறுத்தளவுல தாவேக்காவோட மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரங்கள் அமைதியா இருந்த மாதிரி இருந்தது. இப்ப திரும்பவும் கொஞ்சம் தவெக சைட்ல ஒரு என்ன சொல்றது ஒரு ஹைப் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. விஜய் அவர்கள் கேம்பெயின் பண்ண ஆரம்பிக்க போறார், பதிமூணாம் தேதியில இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறார். அவரோட அந்த கேரவனோட போட்டோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. ஆனா இந்த கேம்பெயினுக்கு பெர்மிஷன் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ திருச்சியில இருந்து ஸ்டார்ட் பண்றதா செய்திகள் வருது, எப்படி பாக்குறீங்க?
பதிமூணாம் தேதியிலேருந்து திருச்சியில் கேம்பெயின், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறாங்க. பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் என்னமோ போகிறார் போல். அஃபிஷியலாக வரல, அவங்க ஆதரவு ட்விட்டர் ஹேண்டில்ஸ்லேருந்து வருது. இப்போ இன்றைக்கி சமீபத்தில் இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வந்த தகவல் என்னென்னா வந்து சில மணி நேரங்களுக்கு முன்னால் வந்தது பதி.